மீனராசிக்காரர்களுக்கு தங்கம் என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்பதே அவர்களுக்கு புரியாது. இந்த தங்கத்தை விட நமக்கு உறவுகள் வந்து எதிர்கால தேவை, குடும்ப உறுப்பினர்கள் எதிர்கால தேவை. இந்த தங்கம் வாங்குறதுக்காக அப்பாவை கஷ்டப்படுத்த வேண்டாம், அம்மாவை கஷ்டப்படுத்த வேண்டாம். கூட இருக்கக்கூடிய உறவுகள் இவங்களை ரொம்ப காயப்படுத்துறது, ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துறது மீனராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையால் தங்கம் என்பது பெரிய வழக்காகவே மாறுகிறது. தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறது போக தான் வாக்கப்பட்ட குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய நகையை இழக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை மீனராசிக்கு குரு கொடுப்பார்.
இந்த மீனராசினியர்கள் வந்து தங்கம் வாங்குறதுக்கு இவர்களுக்கான உகந்த நாள் அப்படிங்கிறது எது சார்? ஆனால் தங்கம் வாங்குறதுக்கு முக்கியமாக பணம் வேணும் இல்லையா? அதுக்கு மீனராசினியர்கள் என்ன பண்ணணும்?
நிச்சயமா. ஆனா நான் சொல்லக்கூடிய நாள் நட்சத்திர நேரங்களிலே நீங்கள் பணத்தை ஒரு ரூபாயை எடுத்து வச்சா கூட அது தொடர்ச்சியா உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்றது. அது நான் சொன்னதில்லை, சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டது. அதை மீனராசிக்காரர்கள் கடைபிடிக்கும் போது அவர்களுக்கு செல்வம் சேரும், தங்கம் வாங்குவாங்க, தொடர்ச்சியா அவங்களுக்கு செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும்.
இப்போ வந்து அடகுக்கு போயிருக்கு தங்கம் அப்படின்னா இவங்க வந்து சீக்கிரமா இதை மீட்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அந்த நகையை மீட்பதற்கு ஒரு வழிபாடுகள் இருக்கு. 7 நாணயங்கள்.